ஒரு போராட்டத்தை செஞ்சு தான் ஒரு சிறு தொகை சம்பளத்தை பெறக்கூடியதாக இருக்கின்ற நிலைமை என்பது கூட்டு ஒப்பந்தத்திலே ஒழுங்கான ஏற்பாடுகளை செய்யாத ஒரு காரணம். முக்கியமாக நாங்கள் ஐரோப்பிய நாடுகளுடைய கூட்டு ஒப்பந்தம், ஏன் இந்தியாவில் உள்ள கூட்டு ஒப்பந்தங்கள் பற்றி பார்த்தாலும் கூட, அது மட்டுமல்ல இந்த வர்த்தக ஊழியர் சங்கத்தை பார்த்தால் கூட அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு சம்பளம் பற்றி தன்னுடைய கூட்டு ஒப்பந்தத்திலே, கூட்டு ஒப்பந்தம் என்பது சம்பளம் மட்டுமில்லை, எல்லாம் அவருடைய வேலை நாட்கள், அவர்களுக்கு வழங்க வேண்டிய உரிமைகள் சம்பந்தமாக எல்லாம் உள்ளடக்கின்ற ஒரு விடயம். அதில் சம்பளம் என்பது ஒரு பகுதி தான். ஆனால் அதிலே அந்த கூட்டு ஒப்பந்தத்திலே ஒரு பொறிமுறை இல்லை, சம்பளம் பற்றிய பொறிமுறை அப்பப்போ கதைக்கின்ற நிலைமை இருக்கே தவிர, பொறிமுறை என்று நான் சொல்லுவது தோட்டத் தொழிலாளர்களுடைய சம்பளம், அடிப்படை சம்பளம் இவ்வளவு, எலவன்ஸ் இவ்வளவு, எத்தனை ஒரு தொழிலாளிக்கு அவர் ஓய்வு பெறும் வரை, அதாவது பென்ஷன் எடுக்கும் வரையும் எத்தனை சம்பள உயர்வுகளை பெறலாம் என்றும், அந்த சம்பள உயர்வுகள் வருடாந்தம் எப்படி கொடுக்கப்பட வேண்டும் என்பது பற்றியெல்லாம் இல்லை. நீங்கள் அரச ஊழியர்களை அல்லது வேறு தனியார் ஊழியர்களை பார்த்தால் அவர்களுடைய கூட்டு ஒப்பந்தத்திலே இருக்கும் வருடாந்தம் ஒரு சம்பள உயர்வு ஒன்று வரும். அது வந்து சும்மா நொமினலான இது. அது வந்து ஒவ்வொரு தொழிலுக்கும் வித்தியாசமாக இருக்கிறது. என்னென்னா ஆசிரியர்களுக்கு ஒரு மாதிரி, மற்ற ஹார்பரில் வேலை செய்கிறவர்களுக்கு ஒரு மாதிரி, ஏர்போர்ட்டில் வேலை செய்கிறவர்களுக்கு ஒரு மாதிரி வித்தியாசம் வித்தியாசமான கூட்டு ஒப்பந்தம் இருக்குது. அதில் ஒரு 5 வருஷத்துக்கு எப்படி எப்படி மாதம் மாதம் சம்பளம், வருடம் வருடம் சம்பளம் உயர்த்தப்பட வேண்டும் என்ற ஏற்பாடு இருக்கிறது. ஆனால் எங்களுடைய கூட்டு ஒப்பந்தத்திலே, அதாவது நான் சொல்கின்ற போது தோட்ட தொழிலாளர்களுடைய தொழிற்சங்கங்களுக்கும் முதலாளிமார் சம்மேளனத்துக்கும் இடையிலான கூட்டு ஒப்பந்தத்தில் அந்த ஏற்பாடு இல்லை. பொதுவாக சொல்லப்பட வேண்டியது ஒரு வருடத்துக்கு இவ்வளவு இத்தனை வீதம் சம்பளம் உயர்வு உயர்த்தப்பட வேண்டும். 5 வீதமோ 10 வீதமோ, இப்போ வாங்குகின்ற சம்பளம் 1000 ரூபா என்றால் 10 வீதம் உயர்த்த வேண்டுமா அல்லது அதோட கூட உயர்த்த வேண்டுமா என்பது ஒரு பொருளியல் விஞ்ஞானம். அதை நாங்கள் இப்போ கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நாங்கள் பல விஷயங்களை அம்பலப்படுத்தணும். நட்டம் என்று சொல்கின்ற எந்த கொம்பனிக்கும் நட்டம் இல்லை. அவர்கள் தாங்கள் எடுத்து வேறொரு கொம்பனிக்கும் உப கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறார்கள். ஹோட்டல்களில் அல்லது பல அங்காடி விற்பனை, அதாவது இந்த சூப்பர் மார்க்கெட்டுகளில் பார்த்தால் எங்களுக்கு தெரியும், நல்லா வடிவாக பேக் பண்ணி படங்கள் அதெல்லாம் போட்டு தேயிலை என்ற விலை வந்து நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு, இப்போ நாங்கள் போய் தேயிலை சாதாரணமான ஆட்கள் வாங்க முடியாத அளவுக்கு விலை இருக்கிறது. அடுத்து பாராளுமன்றத்தில் இருக்கிற எங்களோட எம்பிமார் அந்த சம்பள நிர்ணய சபையில் உள்ள சில ஏற்பாடுகளை மாற்றலாம். அதுக்கு 3/2 பெரும்பான்மை தேவையில்லை. அடுத்து இன்றைக்கி பார்லிமெண்ட்டில் மலையத்தை பற்றி பேசுனா எல்லாருமே ஆதரித்து தான் பேசுகிறார், ஒருத்தரால் எதிர்த்து பேசுவதில்லை. அப்போ அந்த சூழ்நிலை ஒன்று இருக்கிறது. தோட்ட தொழிலாளர்களுக்கு எதிரான போக்கு வந்து பார்லிமெண்ட்டுக்குள்ளே இல்லை. ஆகவே சட்டமாக்குறது ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ தான் நித்திரையிலிருந்து எழும்பின ஒருவர் போல் டக்காண்டு ஒருத்தர் அறிக்கை விடுவார் என்னென்னா, எங்களுக்கு இந்த முறை 1750 ரூபா நாங்கள் வாங்கி தருவோம். அப்போ பிறகு அந்த 1750 ரூபாய்க்கு பின்னால் போக அவன் முதலாளிமார் சம்மேளனம் சொல்லுவான், இல்லை இல்லை அது கூட எங்களுக்கு கொடுக்க இயலாதுன்னு சொல்லி இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒரு பேசி வச்சு செய்கிற மாதிரி ஒரு வேலை தான் நடக்கிறது. நாங்கள் வருடாந்தம் அல்லது 2 வருடத்துக்கு ஒரு முறை போராடி, இந்த இன்றைக்கும் ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. அவர்கள் தான் பார்லிமெண்ட்டுக்குள்ளே இருக்கிறார்கள், வெளியே வந்து ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். இதெல்லாம் ஒரு கேலி கூத்தான விஷயம். தோட்ட தொழிலாளர்களை இன்னும் வடிகட்டின முட்டாள்கள் என்று நினைத்து கொண்டு செயற்படுவதை ஒரு காலம் அங்கீகரிக்க முடியாது.